கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட இந்த காணொலியாக உங்களை வாழ்த்துவதில் வரவேற்பதில் கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான நாளிலும் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படிக்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்தது நல்ல வாய்ப்புக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதை எண்ணி ஆண்டவரை நான் மகிமைப்படுத்துகிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் முக்கியமான செய்தியை நாம் தேவனோடு தேவனுடைய வார்த்தையை பார்க்கும்படி இந்த இடத்திலே நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். இந்த இடத்திலே பார்க்கிற பொழுது ஏசாயாவின் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை இன்றைக்கு எங்களுடைய தியானத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அங்கே எழுதப்பட்டிருக்கிறதை கவனிக்கின்ற பொழுது, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ கிரீடமாய் இருப்பாய் என்று வேதத்திலே அருமையான வாக்குத்தத்தம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. அங்கே சொல்லப்படி கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமாகவும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ கிரீடமாக இருப்பாய் என்று வேதத்திலே அருமையாக இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை வாசிக்கிற பொழுது, பார்க்கும் பொழுது உண்மையிலே நமக்கு ஒரு பெரிய மனமகிழ்ச்சியை கொடுக்கிறது என்பதிலே சந்தேகம் இல்லை. இந்த வா இந்த வார்த்தையை குறிப்பாக எருசலேம் நகரத்துக்காக, எருசலேமுக்காக ஆண்டவர் சொன்ன இந்த வாக்குத்தத்தமாக இருக்கிறது. இந்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு தேவன் உண்மை உள்ளவராக இருக்க ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு செய்தியாக, ஒரு வார்த்தையாக இது இருக்கிறதை இங்கே கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான, அங்கே அலங்காரமான ஒரு கிரீடமாக இருக்கிறது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தேவனுடைய ஒரு ராஜாவை நீங்கள் பார்க்கின்ற பொழுது ராஜாவாக போகிறது எல்லாவற்றால் ராஜாவாக ஒரு தேசத்துக்கு ராஜாவாக இருப்பது என்பது மிக அதிசயமானது, ஆச்சரியமானது. அது ஒரு பெரிய ஒரு தகுதியை அங்கே கொடுக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் அந்த ராஜா ஒரு அந்த தேசத்துக்கு, அந்த நாட்டுக்கு ஒரு ராஜாவாக இருக்கிற பொழுது அவரை அவரை ராஜாவாக ஆக்கி அங்கே ஒரு கிரீடத்தை அவர்கள் வைக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த கிரீடத்தை பார்க்கிற பொழுது அந்த கிரீடம் சாதாரணமாக அந்த ராஜாவுக்கு கொடுக்கப்படாத ஒரு கிரீடமாக இது இருக்கிறதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஒரு ராஜா என்பவர் வெற்றி சிறந்திருக்க வேண்டும். யுத்தத்திலே, அரசியலிலே அந்த மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ராஜாவாக அவர் இருந்திருக்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் அவருடைய தலையிலே அன்றைக்கு வைக்கக்கூடிய ஒரு கிரீடம் மிகவும் அலங்காரமாக, அது கற்களாக பதிக்கப்பட்டதாக, அநேக விலை உத விலை மதிக்கத்தக்க விலை உயர்ந்த கற்களை அங்கே பதித்து அந்த ராஜாவினுடைய அந்த முடிசூட்டு விழாவிலே அவரை மிகவும் ஜனங்கள் எல்லா மக்களும் கனம் பண்ணி அந்த முடியை அவருடைய ராஜாவுடைய கர தலையிலே வைக்கின்ற பொழுது அந்த கிரீடம் எவ்வளவு அலங்காரமாகவும் அந்த ராஜாவுக்கு ஒரு மகிமையை கொடுக்கக்கூடியதாகவும், அது மாத்திரமில்லாமல் அவர் அந்த அந்த கிரீடத்தை அணிகின்ற பொழுது இல்லாவிட்டால் அந்த தகுதியை அவர் அடைகின்ற பொழுது அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி அடைகிற ஒரு மனிதனாக அந்த ராஜா இருக்கிறதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல தான் தேவன் தேவன் தன்னுடைய ஜனத்துக்கு தன்னுடைய அந்த தேசத்துக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை சொன்ன காரியத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது அது மிகவும் மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கிறதை நாம் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தான் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் அங்கே எருசலேமுக்கு ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை அங்கே கொடுத்து அந்த தேசத்தை ஆசீர்வதித்து அந்த தேசத்தை அந்த பட்டணத்தை அந்த தேசத்தை மகிழ்ச்சியாக வைக்கக்கூடிய ஒரு தேவனாக அவர் இருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த வார்த்தை சொல்லுது, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ கிரீடமாய் இருப்பாய் என்று அங்கே அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏசாயா மூலமாக ஆண்டவர் அந்த எருசலேமை குறித்து ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு செய்தியை இந்த இடத்திலே சொல்லி வைத்திருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பாழாய் கிடக்கிற அந்த பட்டணம், பாழாய் கிடந்த அந்த தனம், பாழாய் கிடந்த அந்த தேசத்தை ஆண்டவர் எப்சிவா என்றும் பிபிலா என்றும் அதை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக நான் என்னுடைய இருதயத்திலே வரக்கூடிய எல்லாவற்றால் தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கக்கூடிய திட்டத்தையும் நோக்கத்தையும் ஆண்டவர் கட்டாயம் நிறைவேற்ற வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் தன்னுடைய கரத்தினாலே அந்த திட்டத்தை நிறைவேற்ற வல்லமுள்ளவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஆண்டவர் மூலமாக அழைக்கப்பட்டவர்களாக, இல்லாவிட்டால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, இல்லாவிட்டால் ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அதை எப்படியும் எங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி ஆண்டவர் முடிப்பதற்கு அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய கையிலே இருக்கக்கூடிய அலங்காரமான கிரீடமாக ஆண்டவர் அலங்கரித்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய கையிலே இருக்கிற ராஜ கிரீடமாக ஒரு ராஜாவுக்கு எப்படிப்பட்ட ஒரு மதிப்பையும் தகுதியையும் கொடுத்து அவரை முடிசூட்டுகிறார்களோ அதே போன்ற காரியங்களை எல்லாவற்றையும் செய்வதற்கு ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போமானால், நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுப்போமானால், ஆண்டவர் எங்களை ராஜ கிரீடமாகவும் தேவனுடைய கையிலே இருக்கக்கூடிய அலங்காரமான கிரீடமாகவும் ஆண்டவர் நம்மை மாற்றுவதற்கு அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எப்பேற்பட்ட நிலையிலே இருந்தாலும் நாம் ஆண்டவரிடத்திலே நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரி சகோதரிகளே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையிலே நான் எங்கே போகிறேன், நான் போகிற இடம் தெரியாதவனாக இருக்கிறேன். என் வாழ்க்கையிலே ஆண்டவர் எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் இதை நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். இந்த வார்த்தைகள் ஊடாக தேவன் உங்களோடு கூட பேசுகிறார். உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை தேவன் நிச்சயமாக அவர் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அன்றைக்கு எருசலேமை குறித்து ஆண்டவர் வைத்திருந்த திட்டத்தை அவர் நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கும் அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் செய்வதை சொல்லுவதை அவர் நிறைவேற்றுவதற்கு சர்வ வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே தேவன் உங்களை குறித்து உங்கள் வாழ்க்கையை குறித்தும் சொல்லியிருக்கிற காரியங்களை கட்டாயம் ஆண்டவர் நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அதற்கு ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வோம். ஆண்டவருடைய சித்தப்படி நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். எங்கள் வாழ்க்கையை ஆண்டவரை உம்முடைய சித்தப்படி உம்முடைய திட்டப்படி நீர் எதற்காக என்னை அழைத்தீரோ அதற்காக என்னுடைய வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுக்கிறேன். என்னை ஆண்டவரை முற்றுமாக நீர் என்னை ஆட்கொண்டு ஆண்டவரே என்னை நடத்தும் என்று உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பீர்களால் தேவன் நிச்சயமாக அவருடைய கரத்திலே இருக்கிற கருவிகளாக, வல்ல கருவிகளாக, கனமுள்ள பாத்திரங்களாக தேவன் வனைந்து நம்மை பயன்படுத்துவதற்கு தேவன் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், கவலைப்பட்டு கண்ணீர் வடித்து உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் தள்ளாடி கொண்டிருக்கலாம். இந்த அருமையான இந்த வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனை நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு உற்சாகமான வார்த்தை என்னவென்றால், தேவனுடைய கரத்திலே இருக்கக்கூடியதை ஆண்டவர் பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். தக்க சமயத்திலே ஏற்ற நேரத்திலே ஆண்டவர் பயன்படுத்துவதற்கு அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அருமையான சகோதரி சகோதரியே, நீங்கள் சோர்ந்து போகாமல் உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் ஏற்ற காலத்திலே அவருடைய கரத்திலே இருக்கிறவர்களை ஆண்டவர் உயர்த்துகிறவராக இருக்கிறார், பயன்படுத்துகிறவர்களாக இருக்கிறார். நேரம் வருகின்ற பொழுது ஆண்டவர் உபயோகிக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாமல் இந்த அருமையான இந்த வேளையிலே உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பீர்களால் ஆண்டவர் உங்களையும் ராஜ கிரீடமாக, அலங்காரமான கிரீடமாக, ராஜாவுடைய கையில் இருக்கக்கூடிய ராஜ கிரீடமாக, ராஜ கிரீடமாக ஆண்டவர் நம்மை மாற்றுவதற்கு அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். தேவன் உங்களை உயர்த்துகிற நேரத்திலே உங்களை உயர்த்தி தேவன் உங்கள் பேரிலே மகிழ்ச்சியும் மனமகிழ்ச்சியும் உள்ள தேவனாக இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு என் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே இந்த அருமையான இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நண்பர்களே, சகோதரி சகோதரி, உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். நாம் ஜெபம் பண்ணி நிறைவு செய்யலாம். பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய நீ கர்த்தருடைய கையிலே அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ கிரீடமாய் இருக்கிறாய் என்று சொல்லியிருக்கிறபடி கர்த்தாவே, ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஏற்ற காலத்தில் நீர் பயன்படுத்துகிறவர் ஆண்டவரே. நீர் அவர்கள் மீது மனமகிழ்ச்சியாய் இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லா துதியும் உமக்கு நாங்கள் செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். மறந்து போகாதீங்கள், கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறீர்கள், பயன்படுத்தப்படுவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.